இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மேச ராசி. மேச ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு யோகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, வருகின்ற நாட்களோட கிரக அமைப்பு எப்படி இருக்குது, அதுக்கு முன்னாடி நம்மளுடைய மேசராசி அன்பர்களுடைய இயல்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் அல்லது உங்களுடைய நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மேச ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா இந்த ராசிக்காரங்க கொஞ்சம் கோபமாக இருப்பாங்க. செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, நெருப்பு ராசி என்பதனால கோபம் கொஞ்சம் கூடுதலாகவே வரும். எதுக்கெடுத்தாலும் கோபம் வராது. அநியாயத்தை எங்கேயாவது பார்த்தாங்கன்னா தான் அவங்களுக்கு கோபம் அப்படி வரும். இவங்கக்கிட்ட நிறைய பேர் வந்து நட்பு கொள்ளணும், இவங்கக்கிட்ட நிறைய பேசணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. என்ன காரணங்கள் அப்படிங்கிறதையும் இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். ஒரு புதிய அனுபவங்களை கற்று தரக்கூடியவங்க இந்த மேசராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். புது புது விஷயங்களை கற்றுக்கணும், வாழ்க்கையில் ஒரு குறிக்கோளை நோக்கி பயணிக்கக்கூடியவங்க இந்த மேசராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசினருக்கு உடலில் பல ஆற்றல்கள் இருக்குது. அது என்னன்னா சோம்பேறித்தனம் தான். சோம்பேறித்தனத்தை வச்சு கொஞ்சம் வீணாக சில டைம் பார்த்தீங்கன்னா நேரத்தை வீணாக்கக்கூடியவங்க. கொஞ்சம் பிடிவாத குணம் இருக்கிறதுனால நான் ஏன் அதை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில டைம் செயல்படுவாங்க. இந்த மேசராசி அன்பர்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய ப்ளஸ்ஸும் அதுதான், மிகப்பெரிய மைனஸும் இந்த கோபம்தான். தான் விரும்பும் காரியத்தை முடிக்கிறதுல அதிக கவனமாக இருக்கக்கூடியவங்க இந்த மேசராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி மற்றவங்க இந்த மேசராசி அன்பர்களை விரும்புறதுக்கு சில காரணங்கள் இருக்குது. ஏன்னா நகைச்சுவையாக பேசுவாங்க, குறும்புத்தனம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் போல் செயல்படக்கூடியவங்க இந்த மேசராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இயற்கையாகவே குழந்தைத்தனமும் குறும்புத்தனமும் நிறைந்த ஒரு ராசி அப்படின்னா இந்த மேசராசி அன்பர்களை சொல்லலாம். தன்னை சுற்றி நிறைய உறவுகள் இருக்கணும், நிறைய நண்பர்கள் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த மேசராசி. சாதாரண விஷயங்களை கூட வேடிக்கையாக பேசக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த மேசராசி அன்பர்களை சொல்லலாம். நகைச்சுவை உணர்வு அதிகமாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்திலையும் ரொம்ப தைரியமாக செயல்படக்கூடியவங்க இந்த மேசராசி அன்பர்கள். அதே மாதிரி செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால, செவ்வாய் ஆளக்கூடிய ராசியில் பிறந்ததுனால இவங்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்கும். ஒரு விஷயத்தில் ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் அந்த முடிவை மாற்றிக்கவே மாட்டாங்க. தன்னம்பிக்கையாக செயல்படுவாங்க, தைரியமாக போராடுவாங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை சரி செஞ்சுட்டு நான் என்ன குறிக்கோளை நோக்கி பயணிக்கிறேனோ அதை நோக்கி நான் பயணிப்பேன், அதற்காக நான் உழைப்பேன் அப்படின்னு உழைக்கக்கூடியவங்க இந்த மேஷராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். சாகும் வரையிலும் இப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கக்கூடியவங்க இந்த மேஷராசி அன்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்களில் கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம் வாங்க. இந்த மேஷராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதம் முழுவதுமே நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இந்த மேஷராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. நீங்கள் மேற்கொள்கிற ஒவ்வொரு முயற்சியுமே இந்த மாதத்தில் வெற்றியாக அமையும். புதிதாக தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த காலகட்டத்தை தவற விட்டுறாதீங்க, தொடங்குங்க, நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். புதிய ஒரு விஷயத்தில் இந்த இறங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் இறங்குங்க, நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய முதலீடு செய்யலாமா, தொழிலை விரிவுபடுத்தலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் விரிவுபடுத்துங்க, நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். எல்லாம் நல்லபடியாக நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக வருகின்ற மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் கூட இந்த காலகட்டத்தில் ரொம்ப பொறுமையாக நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பதில் வரும். ஒரு சில டைம்லாம் பார்த்திங்கன்னா இது சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் குடும்ப உறுப்பினர்களும் உங்களுடைய பேச்சுக்கு செவி சாய்ப்பாங்க. வருகின்ற நாட்களும் ரொம்ப யோகமாக இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்ப சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் பொறுமையாக முடிவெடுங்க. அவசரமாகவோ அதிரடியாகவோ இந்த காலகட்டத்தில் முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டாம். மனைவியோட ஆதரவு இந்த டைமு கிடைத்தாலும் கூட கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவங்கக்கிட்டையும் கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் முடிவு எடுத்தீங்க அப்படின்னா அந்த விஷயம் ரொம்ப முன்னேற்றத்தை தேடித்தரும். செலவை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, சேமிப்பு இரட்டிப்பு ஆக்குங்க. வருகின்ற நாளில் நிறைய நன்மைகள் இந்த மேசராசி என்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். வாழ்க்கை இன்னும் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுக்கு கால பைரவரை வழிபட்டுடுவாங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் கால பைரவரை வழிபடுறது ரொம்பவும் நல்லது மேசராசி என்பர்களே. கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உங்களுக்கு தான் ரொம்ப பொருந்தும். எந்த அளவுக்கு ஒரு விஷயத்துக்காக அதிகம் கோவப்படுறீங்களோ அந்த அளவுக்கு அந்த விஷயத்தில் நன்மைகளும் நிறைய முக்கியமான விஷயங்களும் இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். பெரும்பாலும் இவங்க எடுக்கிற முடிவுகள் 90% சாதகமாக தான் இருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் சனி பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால கொஞ்சம் சின்ன சின்ன தடுமாற்றங்கள் வரும். அதனால குடும்ப உறுப்பினர்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கிறது ரொம்ப நல்லது மேஷராசி என்பர்களே. உத்தியோகத்தர இருக்கிறவங்கள பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த தொகை, பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். புதிதாக தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக தொடங்குங்க. தொடங்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. கண்டிப்பாக நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் வருங்காலத்தில் இருக்கும். அதனால் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். வியாபாரத்தில் அதிகமான மூலப்பொருட்களை இந்த டைம் வந்து கொள்முதல் செய்வீங்க. அதுவும் வெளியூர்லேருந்து வரவழைத்து வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி செய்யுங்க, நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். குறிப்பாக இந்த மேசராசி என்பர்களுக்கு வெளியூர் சம்பந்தமான வெளிநாடு சம்பந்தமான பொருட்கள் ரொம்ப லாபத்தை பெற்றுத்தரும். அதற்கான வேலையில் இருக்கிறவங்க, அதற்கான தொழிலில் இருக்கிறவங்களாம் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு முக்கியமான தொழிலில் முதலீடு செஞ்சீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் முக்கிய தொழிலில் முதலீடு போடணும் அப்படிங்கிறதுக்காக நகையெல்லாம் அடகு வைத்துட்டு அந்த தொழிலில் முதலீடு போடுவீங்க. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்கள் அடகு வைத்துட்டு உங்களுடைய கணவருக்காக இதெல்லாம் தருவீங்க. அப்படி தர்றதன் மூலிமா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு ஒற்றுமையும் வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த வார இறுதியிலையோ அல்லது இந்த மாத இறுதிக்குள்ளேயோ அந்த நகையை மீட்டுருவீங்க. ஆனாலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அந்த உதவி செய்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் வரும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு புரிதல் வரும். இந்த காலகட்டத்தில் குடும்பத்தோடு எங்கேயாவது விருந்து, கேளிக்கை நிகழ்ச்சி இதெல்லாம் கலந்து கொள்வீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். அதே மாதிரி இந்த மேசராசி பெண்களுக்கு இடுப்பு வலி அல்லது முழங்கால் வலி இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன வலிகள் பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதம் குறிப்பாக கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு ரொம்ப யோகமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் முடிவெடுக்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்த வேண்டாம் அப்படின்னு விலகி வந்தீங்களோ அந்த விஷயமே மறுபடியும் மறுபடியும் உங்களை தேடி வர இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதை ஏற்றுக்கிட்டு இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு பிரபலமான ஒரு நபராக நீங்கள் வலம் வர போகிறீங்க. மாணவ மணிகளை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நல்ல துறையை இந்த காலகட்டத்தில் நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்க. அதில் நல்ல ஒரு உழைப்பை போடுவீங்க. வருகின்ற நாட்களில் பார்த்திங்கன்னா ரொம்ப யோகமான நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் உழைப்பை கொஞ்சம் அதிகமாக போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு மாற்றத்தை இந்த மேசராசி மாணவர்கள் எதிர்பார்க்கலாம். நீங்களே நினச்சி பார்த்துருக்க மாட்டீங்க, இவ்வளோ பெரிய ஆளாக முடியுமா நம்மளால் அப்படின்னு நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல ஒரு பெரிய ஆளாக வளர்ந்து நிற்கக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள். படிக்கிற டைமில் உங்களுடைய உழைப்பை அதிகம் படிப்பில் போடுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி நீங்கள் பயணிக்கணும் அப்படின்னா முருகனுக்கு சிவப்பு நிற மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். செவ்வாய்க்கிழமையில முடிந்தால் இந்த ஒரு விஷயத்தை இந்த மேஷராசி மாணவர்கள் செய்யறது ரொம்பவும் நல்லது. மாணவர்கள் மட்டுமல்ல, குடும்பத்தை நிர்வகிக்க ஆணாகவும் பெண்ணாக இருக்கட்டும் இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி செய்து பாருங்கள். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய். அதனால் நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கூட முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அப்படிங்கிற மூல மந்திரத்தை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நடைபெறும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. Thank you.